அடுத்து என்னென்ன கெஸ்ஸே பண்ண முடியல.
த்ரில்லிங் ரொம்ப நல்லா இருந்தது. கெஸ்ஸே பண்ண முடியல. அந்த மாதிரி ரொம்ப
நம்ம ஒன்று நினைச்சா அதுல வேற ஒரு ட்விஸ்ட், அந்த மாதிரி தான் இருந்தது. நல்லா இருந்துச்சு.
ரொம்ப நல்லா இருக்கு.
சூப்பரா இருந்துச்சு படம், செம்மையா இருந்துச்சு. எல்லாரும் வந்து பார்க்கலாம்.
அந்த ஃப்ரெண்ட்ஷிப் எப்படி
ஃப்ரெண்டை வந்து தூக்கிட்டு வரப்ப கண்ணில் தண்ணிலாம் வந்துருச்சு. ஆக்சுவலாக நல்லா இருந்துச்சு படம், சூப்பராக இருந்துச்சு.
நல்லா, ரொம்ப நல்லா இருக்கு படம். Fine, very fine. பார்க்க வேண்டிய படம். நான் வந்து ரொம்ப நல்லா இருக்கு.
சூப்பரா இருந்துச்சு படம், செம்மையா இருந்துச்சு. எல்லாரும் வந்து பார்க்கலாம்.
அந்த ஃப்ரெண்ட்ஷிப் எப்படி இருந்தது?
சூப்பரா இருந்துச்சு. அந்த கயிறு போட்டு இருக்கிற சீன்லாம் செம்மையா இருந்துச்சு.
அந்த கமல் சாங் கரெக்டாக இருந்தது?
சூப்பரா இருந்துச்சு.
அந்த படத்தோட அட்வான்டேஜ் ப்ளஸ் பாயிண்டே தானே?
ஆமா, செம்மையா இருந்துச்சு.
ரொம்ப fine, very fine.
டைரக்ஷனை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
Direction Chidambaram is did very well. பார்க்க வேண்டிய படம். இன்னும் பார்த்துனே இருக்காங்க ஜனங்க. Very fine, okay.
படம் ரொம்ப நல்லா இருந்தது சார். இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. 2008இல் அதோட ட்ரூ ஸ்டோரி நடந்திருக்கு. உண்மையிலே ரொம்ப கண் கலங்கி போயிடுச்சு. ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பு ஃப்ரெண்ட்ஸ் கிடைக்கிறதுலாம் ரொம்ப கஷ்டம்.
ஃப்ரெண்ட்ஸ் கிடைக்கிறது
அது கடைசி வரையும் இருந்து போராடி. நைஸ் ஃபிலிம், ஒரு இன்ட்ரெஸ்டிங் ஸ்டோரி.
அந்த த்ரில்லிங்லாம் எப்படி இருந்தது?
நல்லா இருந்தது. த்ரில்லிங் ரொம்ப நல்லா இருந்தது.
அடுத்து என்னென்ன கெஸ்ஸே பண்ண முடியல.
கெஸ்ஸே பண்ண முடியல. அந்த மாதிரி
நம்ம ஒன்று நினைச்சா அதுல வேற ஒரு ட்விஸ்ட், அந்த மாதிரி தான் இருந்தது. நல்லா இருந்தது.
அந்த கண்மணி சாங் எப்படி இருந்தது?
ஐயோ, அது சூப்பர், ரொம்ப நாள் கழிச்சு அந்த பாட்டும் கேட்கறதுக்கு, அது இல்லாமல் அந்த சீனில் அந்த பாட்டு கேட்கறதுக்கு ரொம்ப அருமையாக இருந்தது.
வேற லெவல். அது கரெக்டா அந்த குழியில இருந்து அவங்கள காப்பாற்றும் போது அந்த பாட்டு வந்ததெல்லாம் வேற லெவல் ஃபீலா இருந்தது.
எல்லாமே
Thank you.
Thank you sir.
சூப்பராக இருந்துச்சு சார், செம்மையாக இருந்துச்சு.
அதே மாதிரி இருந்தா?
ஆக்சுவலாக ஃப்ரெண்ட்ஸ்லாம் நிறைய பேர் பார்த்து சொல்லியிருந்தாங்க படம் நல்லா இருக்குன்னு. ஸோ சடனாக தான் புக் பண்ணி வந்தோம். சூப்பராக இருந்துச்சு.
எப்படி இருந்தது அந்த த்ரில்லிங்கு?
ஆமாம், வெளியே அந்த ஃப்ரெண்டை வந்து தூக்கிட்டு வரப்ப கண்ணில் தண்ணிலாம் வந்துருச்சு. ஆக்சுவலாக நல்லா இருந்துச்சு படம், சூப்பராக இருந்துச்சு.
பற்றி எப்படி ஃபீல் பண்ணுறீங்க sir?
Best movie sir, best movie friendship.
இதோட எதுவும் பெஸ்ட்டாக இல்லை.
படம் எப்படி இருந்துச்சு?
சூப்பராக இருந்தது.
It's real life full base பண்ணி சூப்பராக எடுத்திருக்காங்க மூவி.
அந்த ஃப்ரெண்ட்ஷிப் எப்படி இருந்தது?
ஃப்ரெண்ட்ஷிப் வாஸ் சோ திக். அவன் அம்மா கிட்ட கூட சொல்லலை, அவன் தான் காப்பாத்தினான்னு. And I really like it.
Okay, அந்த கண்மணி சாங் எப்படி இருந்தது?
அது ஃபர்ஸ்ட்லேருந்து என்னோட ஃபேவரட் தான். ஸோ யா.
அது இப்போ லவ் சாங் வந்து ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் சாங்காக மாறிடுச்சு.
ஆமாம், ஆக்சுவலி கரெக்ட்.
எல்லாருமே ஃப்ரெண்ட்ஷிப் சாங்காக தான் மூவ் பண்ணுறாங்க.
ஆ.
எல்லாருமே அதை ஃப்ரெண்ட்ஷிப் சாங்காக தான்
ஆமாம், ஆக்சுவலி கரெக்ட்.
அந்த த்ரில்லிங்லாம் எப்படி இருந்தது?
இது கொஞ்சம் இன்டர்வெல் முன்னாடி கொஞ்சம் த்ரில்லிங், அதுக்கப்புறம் சூப்பராக இருந்தது. I really like it.
எப்படி மேம் இருந்துச்சு?
ஆ, super, very exciting. ஒரு அட்வென்ச்சரஸ் மூவி பார்த்த மாதிரி இருக்கு. Means we were sitting to the seat. என்ன நெக்ஸ்ட், என்ன நெக்ஸ்ட் என்னன்ற மாதிரி நம்மளுக்கு ரொம்ப நல்லா இருந்தது. சரி, நல்லா பிக்சரைஸ் பண்ணியிருக்காங்க.
Very nice, super.
சூப்பராக இருக்குது. மலையாள படம் இவ்வளோ அருமையாக எடுத்திருக்காங்கன்னு ரொம்ப சந்தோஷப்படுறோம். நல்லா அருமையாக இருக்குது படம்.
சின்ன பட்ஜெட் படம் இவ்வளோ சின்ன பட்ஜெட் படம் இவ்வளோ சூப்பராக எடுத்து.
என்ன சார்? நல்லா அருமையாக இருக்குது சார். அன்றைக்கி பேப்பர் பார்த்து தான் வந்தேன். கிட்டத்தட்ட 200 கோடி ரூபாய் கெயின்னு சொல்லிருக்காங்க. ஆனால் நல்லா இருக்குது படம், நல்லா இருக்குது.
சொல்லுங்க, எப்படி இருந்தது?
சூப்பரா இருந்தது, செம்மையா இருந்தது படம்.
படத்தோட த்ரில்லிங் எப்படி இருந்தது?
செம்ம.
அது ஃப்ரெண்ட்ஷிப்பு?
சூப்பரா இருந்தது. ஃப்ரெண்ட்ஷிப் தாங்க. இறங்கி தூக்கும் போது செம்மையா இருந்தது.
எப்படி காப்பாற்றுவாங்கன்னு நினச்சிங்களா?
ஆ, காப்பாற்றுவாங்கன்னு நினச்சேன். ஏற்கனவே பார்த்துட்டேன், ரெண்டாவது வாட்டி இது.
இது கண்மணி சாங் எப்படி இருந்தது?
நல்லா இருந்தது, சூப்பரா இருந்தது. அதான் அங்கே செம்மையா இருந்தது.
வேற இந்த படத்தை பற்றி என்ன என்ன ஃபீல் பண்ணுறீங்க?
புரியல. செம்மையா இருந்தது.
ஒரு மலையாள படம் எப்படி இருந்தது?
செம்மையா இருந்தது, கெத்தா இருந்தது.